முருகனின் மூல மந்திரம். செவ்வாதோஷம் உள்ளவர்கள் மூலமந்திரத்தை ஜபிக்க திருமண யோகம் உண்டாகும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. முருகனின் மூல மந்திரம். செவ்வாதோஷம் உள்ளவர்கள் மூலமந்திரத்தை ஜபிக்க திருமண யோகம் உண்டாகும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. முருகனின் மூல மந்திரம். செவ்வாதோஷம் உள்ளவர்கள் மூலமந்திரத்தை ஜபிக்க திருமண யோகம் உண்டாகும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. முருகனின் மூல மந்திரம். செவ்வாதோஷம் உள்ளவர்கள் மூலமந்திரத்தை ஜபிக்க திருமண யோகம் உண்டாகும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. முருகனின் மூல மந்திரம். செவ்வாதோஷம் உள்ளவர்கள் மூலமந்திரத்தை ஜபிக்க திருமண யோகம் உண்டாகும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ.
முருகனின் மூல மந்திரம். செவ்வாதோஷம் உள்ளவர்கள் மூலமந்திரத்தை ஜபிக்க திருமண யோகம் உண்டாகும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. முருகனின் மூல மந்திரம். செவ்வாதோஷம் உள்ளவர்கள் மூலமந்திரத்தை ஜபிக்க திருமண யோகம் உண்டாகும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. முருகனின் மூல மந்திரம். செவ்வாதோஷம் உள்ளவர்கள் மூலமந்திரத்தை ஜபிக்க திருமண யோகம் உண்டாகும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ.